என்னோட சொந்த ஊர் வந்து ராணிப்பேட்டை. சின்ன வயசில் சாமி கும்பிடுறது அப்படின்னு சொன்னால் மூணு செங்கல் நட்டுட்டு, நாங்கள்லாம் விவசாய குடும்பம், அதனால் பெரிய கிணறு இருக்கும், அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்துக்கு கீழே வந்து ஒரு மூணு செங்கல் நட்டுட்டு பட்டையாக விபூதி பூசிட்டு, அது வந்து முனீஸ்வரன், ஓகேங்களா, அவருக்கு தான் பூஜை போடுவாங்க. அங்கே தான் எங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்துனாங்க. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச சாமி அதுதான். இப்போ நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க, இந்த மேடை இது வந்து ஏபிஎன், என்னுடைய பெரியப்பா ஏபி நாகராஜன் அவருடைய ஸ்டுடியோ இது. இங்கே எங்களுக்கு சாமியை பற்றி சொன்ன பெரியப்பாவுடைய அருளால் தான் நான் இதை பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் எடுத்த படம் தான் கந்தன் கருணை, திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள், திருவருட்செல்வர். ஸோ எங்களுக்கு சாமி கதையே வந்து முனீஸ்வரன் ஆரம்பித்து லீவில் வரும்போது ஏபிஎன் அப்பா எடுத்த படங்களெல்லாம் பார்த்து, திருவிளையாடல் இதெல்லாம் பார்த்து தான் எங்களுக்கு வந்து சாமி, ஓ ஈஸ்வரன், பார்வதி, அப்புறம் Murugar, விநாயகர், திருவிளையாடலில் தானே வரும். அந்த மாம்பழத்துக்காக ஓடி போய் பழனியில் இருப்பார், உடனே கேபி சுந்தராம்பாள் பாடுவாங்க பழனி அப்பான்னு. இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டதே எங்கள் பெரியப்பா எடுத்த படத்து மூலியமாக தான்.